நடத்தப்படாத உயர்தர பரீட்சைகள் நடக்கப் போகும் திகதிகள் அறிவிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
நவம்பர் 27ஆம் திகதி முதல் டிசம்பர் 3ஆம் திகதி வரை நடைபெறாத பாடங்கள் கீழே கொடுக்கப்பட்ட நேர அட்டவணைப்படி நடைபெறும். நவம்பர் 27 அன்று உள்ள பாடங்கள் டிசம்பர் 21ஆம் திகதி நடைபெறும். நவம்பர் 28 அன்று உள்ள பாடங்கள் டிசம்பர் 23ஆம் திகதி நடைபெறும். நவம்பர் 29 அன்று உள்ள பாடங்கள் டிசம்பர் 27ஆம் திகதி நடைபெறும். நவம்பர் 30 அன்று உள்ள பாடங்கள் டிசம்பர் 28ஆம் திகதி நடைபெறும். டிசம்பர் 2 அன்று உள்ள பாடங்கள் டிசம்பர் 30ஆம் திகதி நடைபெறும். டிசம்பர் 3 அன்று உள்ள பாடங்கள் டிசம்பர் 31ஆம் திகதி நடைபெறும். தற்போதைய நிலைமையை அடிப்படையாக கொண்டு இவ்வாறு நேர அட்டவணை மாற்றப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருத்தப்பட்ட நேர அட்டவணை பொது பரீட்சை நாளில் ஒவ்வொரு மாணவருக்கும் வழங்கப்படும் என்று பரீட்சை ஆணையாளர் அறிவித்துள்ளார்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.